பிரதமர் தமிழகத்திற்கு வர்றாங்கன்னா தமிழக மக்கள் வணக்கம் மோடின்னு சொல்லணும். அதான். ஆனால் இதே நான் சேலஞ்சாக சொல்கிறேன். ஒருவேளை டிஎம்கே ஐடிவே எங்கள்கிட்ட சேலஞ்சு வரட்டும், டிஆர்பி ராஜா எங்கள்கிட்ட சேலஞ்ச் பண்ணட்டும். இதே முதலமைச்சர் இதே தமிழ்நாட்டுக்குள்ளே அவர் இடத்த பிக் பண்ணட்டும். கோ பேக் ஸ்டாலின் நான் பண்ணிக்காட்டுறேன். டிஎம்கே ஐடி வாங்குற ஆயிரம் மடங்கு பண்ணிக்காட்டுறேன். சேலஞ்சுக்கு டிஆர்பி ராஜா ஓகேவான்னு கேளுங்க. அதனால் எங்களுடைய முதலமைச்சரை எங்கள் மாநிலத்தில் அசிங்கப்படுத்த நாங்கள் விரும்பலை.
கோ பேக் மோடின்னு சொல்லிட்டு ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு இப்போ சமூக வலைத்தளத்தில் பார்த்தீங்கன்னா கோ பேக் ட்ரெண்ட்.
அது எப்பவுமே என்னென்னு நீங்கள் பாருங்கள், வணக்கம் மோடிங்கிறது எவ்வளோ ட்ரெண்ட் ஆகும்னா, இந்த கோ பேக் மோடின்னு என்ன போடுறாங்களோ அதை விட இரநூத்தம்பது டைம் ஆகும். நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. அதுதான் எல்லா டைம் பண்ணுறோம். பதினாறு லட்சம் பதினாலு லட்சம் பேர் வணக்கம் மோடிமாங்க. இந்த டிஎம்கேக்காரன் பாட்டை வச்சு ஒரு நாலாயிரம் எட்டாயிரம் பத்தாயிரம் தூக்கிட்டு வருவாங்க இந்த கோ பேக் மோடி. இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இதான் அவங்களுக்கு வேலை. டிஎம்கேனுடைய ஐடி விங்கு, அன்னைக்கு இருந்த எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவருடைய ஐடியில், கனிமொழி கருணாநிதி அவங்க ஐடியில் இந்தியாவில் யாருமே பண்ணாத கேவலமான அரசியல் அவங்களாம் பண்ண ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி இதே பிஜேபிக்காரங்க முதலமைச்சர் அவர்கள் சென்னை விட்டு எங்கே போய் வெளியே போனாலும் கோ பேக் ஸ்டாலின் ட்ரெண்ட் பண்ண எங்களுக்கு தெரியும். இந்த முதலமைச்சர் அவருடைய சொந்த மாநிலத்தில், அவர் முதலமைச்சராக இருக்கக்கூடிய மாநிலத்தில் எந்த ஊருக்கு போனாலும் கோ பேக் ஸ்டாலின் நாங்கள் பண்ணுவோம். ஆனால் பொறுப்புக்கு மரியாதை கொடுக்குறோம், அவ்வளோதான். அவர் தூத்துக்குடிக்கு போனாலும் டிஎம்கே காரங்களோட பத்து மடங்கு எங்களுக்கு இருக்கும். கோயம்புத்தூருக்கு வந்தாலும் கோ பேக் ஸ்டாலின் இருக்கும். சென்னையிலேயே கோ பேக் ஸ்டாலின் எங்களுக்கு பண்ண தெரியும். பண்ண போகிறது ஏன்னா அந்த கட்சி ஒரு மாண்பு இருக்கக்கூடிய டிக்னிஃபைடு பொலிட்டிக்கல் பார்ட்டி. முதலமைச்சருக்கு மரியாதை கொடுப்பது அந்த சேருக்கு. அதனால் பிரதமர் வரும்பொழுது வணக்கம் மோடி. இன்னும் எங்கள் பசங்க ஆரம்பிக்கல, யாரையும் ஆரம்பிக்க வேண்டாம்னு சொல்லியிருக்கேன். இப்போதைக்கு வேறு வேறு வேலையை பாருங்கப்பா. டிஎம்கே ஐடி விங்கில் என்ன பண்ணுறாங்களோ வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் எந்த வேலையும் செய்யக்கூடாது, பண்ணுறவன் பண்ணணும். நம்மளுடைய ரியாக்ஷன் எல்லாமே பிரதமர் தமிழகத்திற்கு வர்றாங்கன்னா தமிழக மக்கள் வணக்கம் மோடின்னு சொல்லணும். அதான். ஆனால் இதே நான் சேலஞ்சாக சொல்கிறேன். ஒருவேளை டிஎம்கே ஐடிவே எங்கள்கிட்ட சேலஞ்சு வரட்டும், டிஆர்பி ராஜா எங்கள்கிட்ட சேலஞ்ச் பண்ணட்டும். இதே முதலமைச்சர் இதே தமிழ்நாட்டுக்குள்ளே அவர் இடத்த பிக் பண்ணட்டும். கோ பேக் ஸ்டாலின் நான் பண்ணிக்காட்டுறேன். டிஎம்கே ஐடி வாங்குற ஆயிரம் மடங்கு பண்ணிக்காட்டுறேன். சேலஞ்சுக்கு டிஆர்பி ராஜா ஓகேவான்னு கேளுங்க. அதனால் எங்களுடைய முதலமைச்சரை எங்கள் மாநிலத்தில் அசிங்கப்படுத்த நாங்கள் விரும்பலை. நான் சேலஞ்சாகவே சொல்கிறேன், சேலஞ்சாகவே சொல்கிறேன். ஓப்பனாக டிஆர்பி ராஜாட்ட கேளுங்க. ஐடி விங்கில் ட்விட்டர்லாம் எங்களுக்கு நாங்கள்லாம் கம்பு சுற்றுற ஆளு எல்லாமே எங்களுக்கு. அதனால் ட்விட்டரை பற்றி டிஎம்கேக்காரன் எங்களுக்கு பாடம் எடுத்து வேண்டாம். அது எப்படி, அது பாட் எப்படி வேலை செய்யும், சர்வர் ஸ்பேஸ் என்ன, அதனுடைய என்ன எல்லாம் தெரியும். நான் நம்ம பசங்க எல்லாம் பக்காவாக டீமில் இருக்காங்க. ஆனால் எங்களுடைய முதலமைச்சரை எங்கள் மாநிலத்திலே கேவலப்படுத்த வேண்டாம் என்று நினைக்கின்றோம். அதை டிஎம்கே IT wing எவ்வளோ வேகமாக புரிஞ்சுக்கிறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வேகமாக நல்லது.
சார் அந்த.